குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தலில் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர் CP Radhakrishnan தனது வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு கூட்டம் நேற்று புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது பிரதமர் narendramodi தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான வேட்பாளர் CP ராதாகிருஷ்ணனை அறிமுகப்படுத்தினார். இந்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளரான CP Radhakrishnan தனது வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்வார். அனைத்து NDA தலைவர்களும் வேட்புமனு தாக்கல் நிகழ்வில் பங்கேற்பார்கள். இண்டி கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான வேட்பாளராக முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி சுதர்சன் ரெட்டி அறிவிக்கப்பட்டுள்ளார். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்ற ஆலோசனையின் முடிவில் சுதர்சன் ரெட்டி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக இண்டி கூட்டணி அறிவித்துள்ளது. அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒருமித்த கருத்துடன் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக சுதர்சன் ரெட்டியை தேர்ந்தெடுத்துள்ளதாக மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்தார். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான நிலையான மற்றும் ஆக்கப்பூர்வமான உறவுகள் பிராந்திய மற்றும் உலகளாவிய அமைதி மற்றும் செழிப்புக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும் என்று பிரதமர் narendramodi கூறியுள்ளார். நேற்று புதுதில்லியில் சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி உடனான சந்திப்பிற்கு பிறகு பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்திய சீன எல்லையில் அமைதி மற்றும் அமைதியை பேணுவதன் முக்கியத்துவத்தையும் பிரதமர் வலியுறுத்தினார். மேலும் எல்லை பிரச்சினைக்கு நியாயமான மற்றும் பரஸ்பரம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வு காண இந்தியாவின் உறுதிப்பாட்டை பிரதமர் மோடி மீண்டும் வலியுறுத்தினார். இந்தியா சீனா எல்லை பிரச்சினை தொடர்பாக புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற 24வது கூட்டத்தில் இரு நாடுகளின் சிறப்பு பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். சீன தரப்பில் வெளியுறவு அமைச்சர் வாங் யி, இந்திய தரப்பில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோர் கலந்து கொண்டனர். எல்லை பிரச்சினை மற்றும் இருதரப்பு விஷயங்கள் குறித்து விரிவான ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை நடந்ததாக இரு தரப்பிலும் திருப்தி வெளியிடப்பட்டது. காசானில் பிரதமர் narendramodi, சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஆகியோர் நடத்திய பேச்சுவார்த்தையில் முக்கிய கருத்தொற்றுமை ஏற்பட்டதாக வாங் யி கூறினார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் இந்தியா சீனா உறவுகளின் திருப்புமுனையாக காசான் பேச்சுவார்த்தை அமைந்தது என்று கூறினார். பரஸ்பர புரிந்துணர்வில் ஆக்கப்பூர்வமான மாற்றங்களை அது கொண்டு வந்தது என்றும் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தியது என்றும் அவர் தெரிவித்தார். ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ சென்றுள்ள வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று இந்தியா ரஷ்யா இடையேயான வர்த்தக, பொருளாதார, அறிவியல், தொழில்நுட்ப மற்றும் கலாச்சார ஒத்துழைப்பு ஆணையத்தின் 26வது அமர்வில் இணை தலைமை தாங்குகிறார். மாஸ்கோவில் நடைபெறும் இந்தியா ரஷ்யா வணிக மன்ற கூட்டத்திலும் அமைச்சர் ஜெய்சங்கர் உரையாற்றுவார். வெளியுறவு அமைச்சர் ரஷ்யாவிற்கு 3 நாள் அதிகாரப்பூர்வ பயணமாக நேற்று மாலை மாஸ்கோ வந்தடைந்தார். இந்த பயணத்தின் போது அவர் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவை சந்தித்து இருதரப்பு உறவுகள், பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து பேசவுள்ளார். இந்திய ரஷ்ய உறவை வலுப்படுத்துவதே இந்த பயணத்தின் நோக்கமாகும்.
மும்பையில் பெய்து வரும் கனமழைக்கு இதுவரை 21 பேர் பலியாகியுள்ளனர். மும்பையில் 4வது நாளாக இடைவிடாத கனமழை பெய்து வருகிறது. தொடர்ந்து வரும் கனமழையால் போக்குவரத்து முடங்கி இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியது. மும்பை நகரம், தானே, பால்கர், ராய்கட், ரத்னகிரி என பல பகுதிகள் வெள்ளக்காடாகின. எங்கு பார்த்தாலும் இடுப்பளவு தண்ணீர் தேங்கியிருக்கிறது. ரயில், விமான போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. தேங்கிய நீர் அகற்றப்பட்டதோடு தொடர் மழை காரணமாக வெள்ள நீரின் மட்டம் உயர்ந்து கொண்டே வருவதால் கார் உள்ளிட்ட ஏராளமான வாகனங்கள் சேதமடைந்துள்ளன. ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரை 4 நாட்களில் கொட்டிய மழைக்கு மொத்தம் 21 பேர் பலியாகியிருக்கின்றனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் பேகம்பூர் பூச்சி நாயக்கன்பட்டி ஜின்னா நகரில் வசித்து வரும் ஷேக் அப்துல்லா SDPI கட்சியின் மாவட்ட பொருளாளராக இருந்து வருகிறார். இவரது வீட்டில் இன்று காலை 6 மணி முதல் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். இவருக்கு தஞ்சாவூர் மாவட்டம் திருபுவனம் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த ராமலிங்கம் கொலை வழக்கில் தொடர்புள்ளதாகவும் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இயக்கங்களுடன் தொடர்பு வைத்துள்ளதாகவும் கிடைத்த தகவலின் பெயரில் தற்பொழுது அவரது வீட்டில் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். இதேபோல் வேடச்சந்தூர், ஒட்டன்சத்திரம் மற்றும் கொடைக்கானல் என 8 இடங்களில் NIA சோதனை நடைபெற்று வருகிறது. கஜகஸ்தானில் நடைபெறும் 16வது ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் கனக் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். அவர் இறுதிப் போட்டியில் 238.2 புள்ளிகள் பெற்றார். மற்றொரு இந்தியரான அகம் கிரேவால் 236 புள்ளிகள் பெற்று வெள்ளிப் பதக்கம் வென்றார். இரண்டாவது நாள் முடிவில் இந்தியா 7 பதக்கங்களுடன் உள்ளது. ஜூனியர் பெண்களில் ரஷ்மிகா சஹல் மற்றும் சீனியர் பெண்களில் மனு பாக்கர் ஆகியோர் முறையே தங்கம் மற்றும் வெண்கலப் பதக்கங்களை வென்றனர்.